இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கம். கடந்த 12/6/2025 அன்று குஜராத் அகமதாபாத் நகரிலிருந்து லண்டனுக்கு AI 787 Boeing ரக விமானம் புறப்பட்டு சென்றது. 1:38 மணி அளவில், மதியம் 1:38 மணி அளவில் புறப்பட்ட விமானம் 1:39 சில மணித்துளிகளில் அது மருத்துவக் கல்லூரி விடுதியின் மேல் விழுந்து நொறுங்கி தீப்பற்றி அனைவரும், அதிலிருந்த அனைவரும் கருகி சாம்பலாகிவிட்டனர். இதில் நல்வாய்ப்பாக 242 பேரில் 241 பேர் கருகி சாம்பலாகினார். அதில் ஒருவர் மட்டும், ரமேஷ் பிஸ்வாஸ் குமார் என்றவர் மட்டும், 40 வயசு கொண்டவர், அவர் மட்டும் அதிலிருந்து பிழைத்தார். அது தெய்வ செயல் என்றே கூற முடியும். அது வேறு விஷயம். இந்த 241 பேர் இறந்தது மட்டுமல்லாமல் அந்த மருத்துவமனை விடுதியில் தங்கி அவர்களில் நிறைய பேர் இறந்ததாக கிட்டத்தட்ட 14 பேர் சொல்கிறாங்க. இப்போ டோட்டலாக இன்றைக்கி வந்த ரிசல்ட் பிரகாரம் 274 பேர் இதுவரையில் இறந்துள்ளார்கள். இதில் என்ன ஒரு விஷயம் என்றால், என்னை பொறுத்தவரையில் அந்த ஒருவர் பிழைத்தார் இல்லையா, ரமேஷ் பிஸ்வாஸ் குமார்னு, அவர் தான் அந்த 274 73 ஆன்மாக்களும் அவருடைய மனதில் உள்ளதாக நான் அறிகிறேன். இந்த ரமேஷ் பிஸ்வாஸ் குமார் என்பவர் அவருடைய இருதயத்தில் இந்த 274 ஆன்மாக்களும் குடியிருக்கின்றன. ஏன் என்று கேட்டால், அந்த விமானத்தில் பயணம் செய்த அந்த பிஸ்வாஸ் குமார் ஒண்டி தான் அதிலிருந்து படித்தார். அதனால் நம்ம அப்படி தான் சொல்ல முடியாது. அதுக்கு பொதுமக்கள் சார்பில் அவருடைய மீதி உள்ள அத்தனை பேருடைய ஆன்மாக்களும் சாந்தி அடைய வேண்டுகிறேன்.